அடுத்த குறளை தம்பி இளங்கோ அவர்கள், மிகச்சிறந்த திராவிட இயக்க போர் வீரர் போல குறளில் ஆழங்காற்பட்ட அறிவு, மிக சிறந்த அறிவாளி. நம்முடைய கூட்டத்திற்கு பல்வேறு கூட்டங்களுக்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர் நம்மளை எங்கிருந்தாலும் சரி வாழ்த்துவார் என்று கூறி தம்பி இளங்கோ அவர்களை இடமெல்லாம் என்கின்ற அந்த குறளை பற்றி ஆய்வு செய்ய அன்போடு அழைக்கிறேன்.
காலத்தின் அருமையினை கருதி அனைவருக்கும் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு நிமிடம் மட்டும் கடிகை தமிழரசு அந்த சொல்லில நடந்த ஒரு நிகழ்வை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நாள் தமிழ் என்ன கூப்பிட்டு சொல்லுவாரு, நம்ம வந்து குறள் ஆய்வு செய்யறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும், ஏன்னா கடிகை இதை கவனிக்கிறாரு, அவற்றிலிருந்து நம்ம தப்பிக்க முடியாது, ஏதாவது ஒரு தப்பு வந்துடுது அப்படின்னு சொன்னா அவர் நம்மளை விட மாட்டாரு. அதனால எந்த ஒரு குறளை நம்ம வந்து ஆய்வு செய்தாலும் அதை பொருள்பட நம்ம ஆய்வு செய்யணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அதை இந்த நேரத்துல சொல்றது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க வந்து அண்ணன் இருந்து நீங்க யாருக்கோ சொல்லிட்டீங்க, நீங்க வந்து இரவலாக பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மகிழ்ச்சியும் கூட. இதெல்லாம் இரவலாக பெறுவது தவறில்லை. என்ன கலைஞரே சொல்லி இருக்கிறார், இதயத்தை வந்து இரவலாகத்தா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதனால ஒரு தவறும் இல்லை. இன்றைய தினம் எனக்கு தந்திருக்கக்கூடிய இதுல இடமெல்லாம் கொள்ளா தகைத்து இடமில்லா காலும் இரவல்ல சால்பு. இதுல பாக்கி எல்லாமே தெரியும், இடமெல்லாம் கொள்ளா நமக்கு எல்லாமே தெரியும். தகைத்தே என்ற ஒரு சொல்லை அவர் அந்த இடத்திலேயே பயன்படுத்தி இருக்கிறார். இந்த தகைத்தே என்ற சொல் எங்கெங்கெல்லாம் வருகிறது என்று சொன்னால் பல கவிஞர்கள் இதை எடுத்து ஆண்டிருக்கிறார்கள். அதில் ஒன்று நாலடியாரும் எடுத்து ஆண்டிருக்கிறார். இதுல வள்ளுவருடைய அந்த தகைத்த என்பது அந்த சொல்லை நாம் உற்று ஆய்ந்து பார்ப்போமேயானால் நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் சொல்லோடு இணைந்ததாக இருக்கிறது. எப்படி சொல்லோடு இணைந்ததாக இருக்கிறது? நாம் ஒரு கூட்டத்தில் நமக்கு ரொம்ப விருப்பமான ஒரு கடிகையை நம்ம எடுத்துக்கலாம். தகை சார்ந்த கடிகை அவர்களே நம்ம சொல்றோம். அப்போ மதிப்பு கூடிய, இன்னும் சொல்வதாக இருந்தால் உயர்வுக்குரிய, இன்னும் சொல்வதாக இருந்தால் சமுதாயத்திலேயே தனியாக பிரித்து உயர்த்தி காட்டக்கூடிய அப்படிங்கிற ஒரு சொல் பொருள். இதே இடத்துலதான் வள்ளுவரும் அந்த பொருளை தான் இங்கே சொல்றார். தகைத்தே என்று சொன்னால் யார் ஒருவர் மிக உயர்ந்த செயலுக்கு உரியவராக இருக்கிறாரோ அவருடைய அந்த செயலை பற்றி சொல்லக்கூடிய புகழ் இருக்கிறது அல்லவா, அந்த புகழை வைப்பதற்கு இந்த உலகமே கொள்ளாது அப்படிங்கிற பொருளை அவர் சொல்லிட்டு சொல்வாரு. என்ன அப்படி ஒரு பொருள், அந்த சிறப்பு எந்த இடத்துல வருது வேணும்ல? ஒரு அதாவது பெரிய சிறப்பு அப்படின்னு நீ சொல்றல்ல, இடம் உலகமே தாங்காத அளவுக்கு அவருடைய புகழை வைக்கக்கூடிய அளவுக்கு புகழ் இல்ல, அந்த புகழ் எப்ப வரும் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்கோ, இரவெல்லாம் சால்பு, தமக்கு துன்பம் வருது. துன்பம் வருது அப்படின்னு சொன்னா துன்பம்ங்கிறது வந்து எந்த வகையிலும் வரலாம். இதுக்கு முன்னால கூட நம்ம அதை பற்றி நம்ம சொன்னோம். துன்பம் வந்து பொருளால் மட்டும் என்ன நம்ம வந்து பொருள்பட முடியாது. வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த துன்பமாக இருந்தாலும், பொருள் சார்ந்த துன்பமாக இருந்தாலும் சரி, நடைமுறையில் வரக்கூடிய துன்பமாக இருந்தாலும் சரி, எந்த துன்பம் உனக்கு நீ வந்தாலும் நீ உன்னுடைய துன்பத்தை போக்குவதற்காக வேண்டி இன்னொரு இடத்திலே போய் நீ உதவி கேட்காமல் அந்த துன்பத்தை நீயே தாங்கி, அந்த துன்பத்தை நீயே தாங்கி நீ நிமிர்ந்து நிற்பாயானால் நீ இந்த உலகத்திலேயே போற்றக்கூடியவனாக நீ காணப்படுவாய். வள்ளுவருடைய உள்நோக்கம் எந்த கஷ்டமாக இருக்கட்டும், நம்ம கிராமப்புறங்கள்ல நம்ம சொல்றோம்ல, அவன் ரொம்ப பிசுமு பிடிச்சவன், என்ன கஷ்டம் வந்தாலும் அடுத்தவன்கிட்ட போய் நிக்க மாட்டான், சாதாரணமா சொல்றோம். இந்த வழக்கத்தான் வள்ளுவர் அவர் சொல்றாரு. உனக்கு துன்பம் வருதுன்னு வச்சுக்கியேன், அந்த துன்பத்தை நீ தாங்கி நீ கடந்து வரணும். நீ அப்படி கடந்து வந்தால் இந்த உலகமே தாங்காத அளவுக்கு மற்றோரால் நீ புகழப்படுவாய். அதனுடைய சொல்லு வள்ளுவருடைய உள்நோக்கம் நிச்சயமாக அதுவாகத்தான் இருக்கும் சொல்லிட்டு என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இதுல மாறுபட்ட கருத்தாக இருந்தால் அண்ணன் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.